அங்கே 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 அங்கே.
ஐயோ வணக்கம் வணக்கம்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
யார் வந்திருக்கீங்க?
சத்யா வந்திருக்கு.
ஏ அப்பாடி, தங்கப்புல வந்துருச்சுடா, தங்கப்புல வந்துருச்சுடா.
அவங்க சத்யா சத்யா வந்துட்டாங்க.
சத்யா நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கிறேன்.
எந்த ஊர் சத்யா உனக்கு?
கள்ளுக்குடி சத்யா.
கள்ளுக்குடி இருப்பு சத்யா. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்னம்மா சம்பந்தம்?
இந்த பிள்ளைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
சரி,
அவ அக்கா ஃப்ரெண்டு.
அதனால வந்தீங்களா? சரி, வந்து எவ்வளவு நாள் ஆச்சு சத்யா?
15 வருஷம் ஆகுது.
உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
எனக்கு
ஆகலையா? எதனால நம்ம செத்த? சரி, இந்த பிள்ளை மேடம் எத்தனை வருஷம் ஆச்சு?
15 வருஷம்.
15 வருஷமா இருந்து என்னம்மா தொந்தரவு பண்ண?
இருமல் வர வச்சு
இரும்புல வர வச்சியா? அடேங்க அப்புறம் தலைவலி வேற, இழப்பு வரும்,
தலைவலி வரும், கிளப்பு வரும், கை கால்லாம் வலிக்கும்.
இதெல்லாம் ஓ வேலை தானா? நல்ல புள்ளோட கும்பிடுறா.
ஆமாம், வலிக்க வைக்கிறது நல்ல பிள்ளை.
எனக்கு பிடிக்காத, நீ தள்ளி நில்லு.
டேய் தள்ளி போடா, உன்னை பிடிக்காதுடா. என்ன காரணம்? என்ன என்ன ஏன் பிடிக்காது?
தலையில விரிச்சு போட்டுக்கிட்டு நல்லாவே இல்லை. உங்களை மாதிரி பொட்டுலாம் வைக்கல.
ஓ, அதனால நல்லா இல்லையா? அவனை என்ன பண்ணுவான்? வாடங்க
ம்
பண்ண வேண்டாம், பாவம்.
பாவமா, அவனை விட்டுருமா? அவனை பிடிக்கல.
ம் தள்ளி நிக்க சொல்லு.
போட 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 போகத வேலை தள்ளுகின்றா. பொம்பளை புள்ள பக்கத்துல வராடா.
ஆமா,
ஆமா, பொம்பளை புள்ள அழகான புள்ள சத்தியா, நல்ல சகச்சவேர்னு வெள்ளரி புள்ள மாதிரி அப்படி அழகு, பேரல வெண்ண பொட்டுன்னு அப்படி வச்சு வளர்ந்த புள்ள.
நான் கலரா இருப்பேன். ம் ஆமா ஆமா.
சாகும்போது என்ன வயசு இருக்கும்?
எனக்கா ஒரு 20 வயசு இருக்கும்.
20 வயசு. கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
இல்லை, ஆகலை.
ஏம்மா
எனக்கு தான் முடியாம வந்துருச்சு.
முடியாம வந்துருச்சா? அது கல்யாணம் ஆகலை, செத்து போயிட்டேன். சரி, இந்த பிள்ளைய வந்து பாடாப்படுத்திட்டேன். இந்த பிள்ளைய விட்டு போகணும் சத்தியா, உனக்கு என்ன சத்தியா வேணும்?
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேனே.
இல்லை, எனக்கு யாவும் சக்தி கம்மி.
நான் சொல்கிறேன். சிவப்பு தாவணி கேட்டேனே, வளவி கேட்டேன்.
ஓ, தாமணி கேட்டீங்களா? சரி, முதல்ல தாமணி வேணுமா வளை வேணுமாடா?
அங்கே தான் கேட்கணும்.
ஃபஸ்ட்டு நீ சொல்லப்படாதுப்பா,
ஆ, நான் சொல்லலை.
ஏய் ஏய், நீ சொல்லக்கூடாதுப்பா, நீ அமைதியா இருப்பா. சரி, ஏய், உன்னை பிடிக்கலப்பா, நீ அமைதியா இருப்பா.
எனக்கு உன்னை பிடிக்கலப்பா.
உன்னை பிடிக்காது சரியா?
உங்களை தான் பிடிச்சிருக்கு.
என்னைய பிடிச்சிருக்கா?
நீங்கள் பொட்டு வச்சிருக்கீங்க.
அதனால வேற ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
இல்லை இல்லை, நீங்கள் நல்லா நீங்கள் நல்லது பண்ணுறீங்க.
சரி ரைட்டு, அதனால உன்னை பிடிக்கல. ஆமா, அதனால பிடிச்சிருக்கு. நல்லா பண்றா பிடிச்சிருக்கு. அவன் நல்லது பண்ணலையா?
சரக்கு அடிக்கிறான்.
பத்தி அதை நீ சரக்கடிக்கல சத்தியா தெரிஞ்சுக்கடா.
சரக்கு அடிக்கிறது தெரிஞ்சு போச்சா?
தெரிஞ்சு போச்சு சத்தியா, அதனால சரியில்லை நீ. சரிம்மா, ஃபர்ஸ்ட் என்ன உனக்கு தாவணி வேணுமா?
தாவணி வேணும்.
ஓ, முதல்ல தாவணி. ஏ தாவணி கொண்டாங்கடா சத்யாவுக்கு. டக்கு டக்குன்னு பொருள் எடுத்து கொடுக்கணும். போ அந்த பக்கம்.
எங்கள் அப்பா எங்கள் அம்மா
ஆ, அம்மா ரெண்டு பேரும் நல்ல பிள்ளடா, குடும்பக்கார பிள்ளடா. அம்மா அப்பா தான் வாங்கி கொடுத்துறா, உன்ன மாதிரி காவலை போயிடா. இந்தம்மா சிவப்பு தாவணி போடுமா பாப்போம். ஏ போடி போடா, எப்படி புதுசுதான், அப்புறம் பழசா கொடுப்பாங்க.
புதுசு. உங்களுக்கு என்னம்மா நீங்க பாக்குறீங்க?
ஆமா வேணுமா?
அப்படி பாக்குறீங்க?
அப்படி பார்க்க கூடாது. ஆமா, எல்லாம் திரும்பி பொம்பளை பிள்ளைய பார்க்க கூடாது சரியா?
திருப்புக்குங்க எல்லாரும். பொம்பளை பிள்ளை வயசு தாவணி கட்ட சரியா?
சரியா? பொம்பளை ஆம்பளை பார்க்க கூடாது. முதல்ல அவன் எங்க போனா? டேய் தாவணி கட்டு இங்க வாடா.
நான் பார்க்கல.
ஆமா, ஓரம் அடிக்கணும்.
ஓரமா நின்றா வாடா. அப்படி இந்த ஓரமா வாடா.
ஓரமாக
ஓ பொம்பளை பிள்ளை தாவணி கட்டும்போது உனக்கு என்ன வேணும்?
சரி, நான் பார்க்கல.
எப்படி கொசு வைக்கிறத பத்தியடா? பார்க்கல யாரு?
பார்க்கப்படாது.
பார்க்கப்படாது சொல்றீங்க. சத்யா கோவம் வரும். கட்டுமா தாவணிய? அப்படி போடுற அருவாளை போடு, அப்படி போடு.
என்ன கிழிச்சு போனது வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
எங்க கிழிச்சு போனது?
இங்க
நல்லது.
இல்ல இல்ல, அது கட் பண்றது அப்படித்தான் இருக்கும்.
பாருங்க,
அது கட் பண்ணுறது
அதெல்லாம் கிழிச்சு போனது எப்படி அடிக்கிறது?
அதெல்லாம் கொண்டு அடிக்கிறது இல்லையா?
நீ ஓர அடிக்கணுமா இல்லையா?
நேரம் இல்லை.
நேரம் இல்லையா? நேரம் இல்லையா? அடிச்சு தர சொல்றேன். நல்லா கட்டு, நல்லா கட்டு.
போதும்.
போதுமா? சூப்பரா இருக்கு. அடுத்து என்ன வேணும்?
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எல்லாரும் பாருங்க, நல்லா இருக்கா?
எல்லாரும் பார்த்தாச்சு, நல்லா இருக்கு. டேய் இங்க வாடா, நல்லா இருக்கணும் போடுறான்.
நல்லா இருக்கு,
வாடா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு,
வாடா கிட்ட.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
என்ன ஆசீர்வாதம் கொடுக்குறான் உனக்கு?
குடிக்க வேண்டாம்
குடிக்க விட ஆசீர்வாதம் கொடுக்க. அவனை குடிக்க நிப்பாட்டிடுவா நீ?
ஆ,
எப்படி
குடிக்காம இருக்கட்டும்.
இருக்க? ஆமா, நீ இருக்க வச்சிருப்போ. இது பெரிய வரம். பரவாயில்ல, ரைட்டு. ஆசிரமம் திரும்ப ஆசிரமம் நல்லா இருக்கான்னு சொல்லு. டேய் குள்ளையா சொல்லு.
அப்படி சொல்லப்படாது.
அப்புறம் என்ன சொல்லணும்?
அவங்க மூத்தவங்க.
என்ன சொல்லணும் அவனை?
நல்லா இருக்கணும் அண்ணா, நல்லா இருக்கணும் அப்படி சொல்லப்படாது.
நல்லா இருக்கணும் அண்ணா, காவலி பயல, குடிகார பயல, அப்புறம் எப்படித்தான் சொல்லணும் சத்யா?
அப்படி சொல்லப்படாது. மரியாதை வேணும்ல.
மரியாதை வேணும் உனக்கு, மரியாதை இருக்கலாம். அடுத்து என்ன வேணும் சத்யா?
அழவி கேட்டேங்க.
வளைவி கேட்டீங்களா? வளைவி மாற்றத்தை பார்ப்போம். சத்யா இந்த அருமையான ஷேப் உடையது போடுங்க சத்யா.
இன்னும் நிறைய கேட்டிருப்பேன். ரொம்ப கஷ்டப்பட்டு
கஷ்டம்லாம் தெரியுதுடா. இப்ப நாளும் கஷ்டப்படுத்தி விட்டோம் புருஷன் முன்னாடி பாவம். சரி, இந்த புள்ள மேல இந்த புருஷனை தொந்தரவு பண்ணியா? ஏன் சத்யா
இந்த பிள்ளைய தான் சுந்தரம் பண்ணேன்.
இந்த புருஷனை பிடிக்குமா உனக்கு? ஏன் நல்லா செஞ்சாப்புல, பூவெல்லாம் வாங்கி கொடுத்தாப்புலையா?
நல்லா செஞ்சாப்ல.
ஏ அப்பாடி பரவாயில்லையே. அருமையான வளையல். கண் வைக்காடா பொம்பளை பிள்ளை வளையல் போடும்போது நல்லா
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
இருக்கிற சொல்றான்.
நல்லா இருக்கா?
கிட்ட வந்து சொல்றா நல்லா இருக்கு. கிட்ட வாடா, கிட்ட வாடான்னு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சாமி.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கா இல்லையாடா?
நல்லா இருக்கு சாமி.
சூப்பரா இருக்கு.
டேய் நீ கண்ணு வைக்காத.
கண்ணு வைக்கப்படாது.
நான் வைக்கல,
ஆமா, அப்ப சத்யா லவர் வந்து உனக்கு கொண்டு போடுவான் அப்படித்தானே? அவன் எங்க இருக்கான்?
அவன் உள்ளூருக்குள்ளதான் இருக்கிறான்.
இருக்கானா? செத்து போயிட்டானா?
அவன் கல்யாணம் பண்ணிட்டான்.
ஏன் அவனை விட்டுட்டு போனேன் அப்புறம்?
போனே கூப்பிட்றக்கு ஒரு தெய்வம் விடலை.
யாரும் மறிச்சு என்ன சார் விட தெய்வம் உடனடி கூட்டி போயிருப்ப. கல்யாணம் நல்லா இருக்கானா?
ஒரு உருமை கருப்பர் விடலை.
உரும கருப்பர் விட பரவாயில்லடா, பரவாயில்ல.
ஒரு தெய்வம் தான் பங்காளிதான்.
பங்காளி தானா? அவன் போயிட்டு போறான் பங்காளி. இப்ப சரி, அடுத்து வேற என்னமா வேணும்?
வேற
போயிடுறீங்களா?
மஞ்ச கட்டணும்.
ஓ மஞ்ச கட்டியலா? அதான பார்த்தேன். மஞ்ச குளிங்க. என்ன 15 பேர் நான் எப்படி சந்திக்க போறேன்னு தெரியல. அப்படி மஞ்சள் குளிங்க, நல்லா குளிங்க, நல்லா தேய்ச்சி குளிங்க. டேய் பொம்பளை பிள்ளை மஞ்சள் போடுறத பார்க்க கூடாதுடா.
எனக்கு தண்ணி வேணும்.
நான் பார்க்கல.
இன்னும் தரேன் தரேன். அதுக்காக ஓடிடாத, இங்கே வாடா. இதான் கேட்போம், ஓடிடாத.
இந்த சத்தியா மாதிரி எல்லாரும் எவ்வளோ எப்படி வரப்போ சீத்து சீத்து வரப்போறாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஐயா இப்படிதான் மஞ்சள் போடுவீங்களா? அப்படி போடுங்க. சின்னஞ்சிறு புள்ள எல்லாம் அப்படிதான் மஞ்சள் போட்டிருக்கோம்.
நல்லா இருக்கா?
சூப்பர் அழகா இருக்கு.
வயசு
மாப்பிள்ளை பாத்துருவோமா?
மாப்பிள்ளலாம் வேண்டாம்
இல்ல மாப்பிள்ளை வேணா ரெடியா இருக்குங்க.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்
ஆ வேண்டாமா? வேண்டாம். ஒரு மாப்பிள்ளை பார்த்தே போதும் போன வரைக்கும். சரி, இந்த மாப்பிள்ளை நல்லா இருக்கானா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏய் வேண்டாம் வேண்டாம்டா.
அவங்க குடிக்கிறவங்க.
குடிக்கிறவர் குடிக்காம இருந்தாலே கல்யாணம் பண்ணிக்க முடியும். பேய்க்கே தெரியாது குடிக்கிறேன்னு. வேற என்னமா வேணும்?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
நல்ல அழகு. நீ எப்படி நடந்து போவ உங்க ஊருக்குள்ள? ஏப்பா ஆம்பளை நிமிந்து பாப்பியா?
நான் லவ் பண்ணல, அவனை மட்டும்தான் பார்ப்பேன்.
ஆ அவனை மட்டும் தான் பாப்பா.
அவங்க வீடியோ எடுக்கிறாங்க.
ஏய் பத்தியா, உன்னை பிடிச்சி போயிரு சத்தியா, உன் வீட்டுக்கு வந்து நேரா பாத்துக்க.
அப்புறம் வந்துருவே. அப்புறம்
பாத்து அப்புறம் வந்துருவேன் பாத்துக்க. பத்தியா எப்படி கண்டுபிடிச்சிச்சு பத்தியா? சொல்லிடு, வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிடு.
அங்கிட்டு கருப்பா இருப்பார்.
கருப்பனுக்கு அந்த பக்கம் போகக்கூடாது. கருப்பன் என்ன சொல்றாரு? இங்க இருக்க கருப்பன் போச்சுறாரா?
போச்சிடுறாரு. ஆத்தாவும் போச்சுட்டாங்க.
போச்சொல்லிச்சா? அம்மா போச்சொல்லிச்சா? அப்ப சத்தியம் மட்டும் நேரம் எங்க போறியா?
அங்கே எல்லைக்கு போகிறேன்.
உங்க எல்லாம் எந்த ஊரு?
கல்லுக்குடி இருக்கு.
கள்ளுக்குடி. 15 வருஷமா ஆட்சி புரிஞ்சிருக்கிய. உனக்கு நல்ல மனசு, நீ தான் வாழல. இந்த புள்ள வாழ விடணுமாலே 15 வருஷமா இருக்கலாமா? நீ
இனிமே வரமாட்டேன்.
வரமாட்டல, போயிடுறீங்களா?
ம் ம்
சத்தியம் மட்டும் போங்க. முக்காலும் சத்தியமா. முதல்ல என்ன செய்யணும், உங்க தாவடி படை கழட்டி போடுங்க, போகும்போது எடுத்துட்டு போங்க. வலையில கட்டி வச்சுக்க, அப்பதானே போகும்போது எடுத்து போக முடியும்.
ம்
எடுத்து போயிடுற போகும்போது யாரும் கொடுப்போமா?
யாருக்கா வேண்டாம்.
ஏன்
இந்த அவங்களுக்கு என்ன கொடுங்க.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்ப்பா வளையல்.
உன்னைய விடலடா டேய், உன்னை என்னைக்கா இருந்தாலும் விடலடா.
ம், வேணாம் வேணாம்.
அவன் என்ன பண்ணுவான் இந்த ஆவடிய?
பொருத்திக்கட்டும், இல்லை கட்டிக்கட்டும்.
அவன் மேல கொஞ்சம் பாசம் இருக்கு உனக்கு. போச்சுடா. பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லைன்னா வேட்டி மாதிரி கட்டிக்கட்டும்.
வேட்டி மாதிரி கட்டி கட்டி போத்திக்க.
இல்லை வேணாம்.
குடிகார பேல்ட்ட கொடுக்கலாமா உன் அதை?
கொடுக்க மாட்டேன்.
அப்ப இங்க போகும்போது எடுத்துட்டு போய் போ. போத்திக்கிட்டு கட்டிக்கிட்டு உன் மேல பாசம் இருக்குடா.
அங்கே போடுங்க.
அங்கே போட்டுருவா. வா இங்க வா. சமயத்து ஆத்தமல சத்தியமா, பாலி கற்பமல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா, இந்த புள்ளோட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன், சத்தியமா போயிடுறேன்
சமயபுரத்தை ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்ப மேலே சத்தியமா, கூப்பிட்ட மேலே சத்தியமா, உள்ள விட்டு போய் இனிமே வர மாட்டேன். சத்தியமா போயிரு.
போயிடுறேன். எந்திரி, அடுத்த ஆளை பார்த்துருவோம். சத்தியம் அனுப்பியாச்சு. அடுத்த ஆடு அப்படி பாபட பண்ண படபடன்னு வரணும், அப்படியே கலகலன்னு பேசணும். அடி அப்படியா, வா அப்படியே, வா அப்படியே, வா அப்படியே. யாரும் தெரியும் ஆனா பெண்ணா? ஆணு. உங்க பேரு என்ன தங்க?
மணி.
மணி. எந்த ஊர் உனக்கு மணி?
கல்லுக்குடி இருப்பு.
கள்ளுக்குடி. எப்படி செத்த மணி?
முடியாம கிடந்து.
என்ன வயசுல செத்த?
நானா 35 45 வயசு இருக்கும்.
45 வயசு கல்யாணம் ஆயிருச்சா?
ம்
எத்தனை கல்யாணம்?
ஒரு கல்யாணம் தான்.
ஒரு கல்யாணம் தானா? எத்தனை பிள்ளைய?
பிள்ளைய 3 ஆம்பளை பிள்ளைய.
அதெல்லாம் இருந்துட்டு போகுது. இந்த பிள்ளை படம் வந்து எவ்வளவு ஆச்சு?
என்னை பார்க்க வந்தா இப்போதைக்கு அவள் ஊரில் இருந்தால் திருப்பூரில் பார்க்க முடியலை என் மகனால்.
ஆ ஆ சரி சரி. ஆ
அதனால் நான் வரையில அப்படியே பிடிச்சி.
ஆ, புடிச்சுக்கிட்ட. நீ புடிச்ச என்ன தொந்தரவு அந்த பிள்ளைய?
நான் என் மகளுக்கு எந்த தொந்தரவும் பண்ணல.
மக வேணுமா உனக்கு?
ஆ
எப்படி மக? நீ பெத்தவளா?
ஆ இல்லை இல்லை, அவங்க என் அண்ணன் மக.
அண்ணன் மக.
ஆ ஆ
அண்ணன் மக மேல பாசமா இருந்திருக்கீங்க. எத்தனை வருஷமா இருந்தீங்க?
இவங்க மேலையா?
உன் மக மேல எத்தனை வருஷம் இருந்த?
கல்யாணத்துக்கு முன்னே வந்துட்டு.
முன்னாடியே எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு 3 வருஷமா, 4 வருஷமா, 5 வருஷமா, 10 வருஷமா?
இப்போ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி 6 வருஷம் ஆக போகுது.
அப்ப எத்தனை வருஷமா இருக்கிய?
இப்போ வந்து அப்படியா 10 வருஷம்
சரி, 10 வருஷமா இருந்து என்ன தொந்தரவு பண்ணப்பா?
எந்த தொந்தரவும் பண்ணல.
உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்குப்பா?
நான் சாப்பாடு கேட்டிருந்தேன்.
சாப்பாடு வேணுமா?
ஆ சாம்பார் அது என் மக வீட்டுனால சாப்பிடாது.
பசியோட இருக்கியா? சாப்பிட்டு போயிடுறியா? ஆ, உட்காரு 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 உட்காரு. சாப்பாடு எடுத்துருவா.
ஆத்தா இருக்கு, நான் இங்கிட்டு ஓரமாக
ஆ ஆ, ஆத்தா ஓரமாக உட்காரு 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 உட்காரு.
தண்ணி.
ஒன்றும் மஞ்சள் நல்லா சாப்பிடலாம். தண்ணி கூட வாட்டுங்க. நல்லா சாப்பிடு. உன் பேர் என்ன?
என் பேர் மணி.
மணி. சாப்பிடு மணி. உன் பொண்டாட்டி போய் பார்த்தியா? பொண்டாட்டி பிள்ளைகளை பார்த்தியா?
பார்க்கல.
பார்க்கலையா? சரி, இப்போ போய் பாரு. சாமி ஆகி இந்த வா. சாப்பிட்டு சாப்பிடு, லேட்டாக சாப்பிடு. சாப்பிடு, நல்லா சாப்பிடு. பசி ஆத்திக்க.
வத்த குழம்பா?
வத்த குழம்பு தான் சாப்பிடு. நல்லா இருக்கேன். சாப்பிடு சாப்பிடு. கண்ணு வைக்காதடா.
நானும் சமயக்காரன் தான்.
சமையக்காரனா நீ நல்லா சமைப்பியா? அப்படி போடு.
சூப்பராக சமைப்பேன்.
இப்ப சமைச்சு தரியா? ஆ,
நான் தான் இறந்து போயிட்டேன்.
இறந்து போயிட்டு நான் எப்படி சமைக்க முடியும்? நானும் சமையக்காரன் இறந்து போயிட்டேன்.
சமைக்க முடியாது.
சாப்பாடு வேணுமா?
சாப்பாடு வேணுமா?
இல்லை இல்லை, சாப்பிடுங்க. என்ன
வாடா பங்காளின்னு கூப்பிடு.
அப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
அப்ப என்ன சொல்லி கூப்பிடணும்?
அவன் பங்காளி இல்லை.
அவன் என்ன அப்புறம்
அவங்க இங்கே வேலை செய்கிற அவங்கள.
இங்க வேலை இங்க நீ வேலை செய்யற அவனை கண்டுபிடிச்சிடலாம் கரெக்டா.
ஆனால் குடிக்கிற அவங்கள.
குடிக்கிறா போல. ஆ, குடிக்கிறா. உன்னை எல்லாம் குடிக்காரன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆ, சரி சார்.
நான் குடிக்க மாட்டேன்.
நீ குடிக்க முடியாமனே? சரி சரி, அப்ப சீக்கிரம் சாப்பிடு.
அன்னத்தை என்னைக்குமே கீழே சிந்தக்கூடாது.
ஆ, அன்னத்தை கீழே சிந்தக்கூடாது, பாத்துக்கடா. அன்னத்தை என்னைக்குமே கீழே சிந்தக்கூடாது. சமயக்காரனுக்கு தெரியும், உனக்கு தெரியலடா. இங்க இருந்த சமயக்காரன் ஒரு நாளைக்கு 10 கிலோ தூக்கி போடுவான். அன்னத்தை சிந்தனம் தெரியுமா? அந்த சமயக்காரனுக்கு தெரியாது.
இங்கே நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ, வேஸ்ட் பண்ற பத்தியா? பாத்துருக்கேன் பாடுறா மணி. அட கடவுளே, நிறைய வேஸ்ட் பண்றாங்க. நீ போய் ஆக்கி பட வயசான போது சந்தோஷமா போயிடுறியா? வயசு கொடுத்த.
ஒரே ஒரு வார்த்தை சொல்லிக்கணும்.
ஆ, என்ன சொன்ன?
என் மகளை பத்திரமா பார்த்துக்க சொல்லணும்.
யார் மகன்? மகளை யார்கிட்ட சொல்லி பத்திரம் பார்த்துக்க சொல்லணும்?
மாப்பிள்ளைகிட்ட சொல்லணும்.
ஏ மாப்பிள வா மாப்பிள, மாமனார் கூப்பிடுறாரு சொல்லு.
பத்திரமா என் மகளை பார்த்துக்கணும்.
உன் எந்த குறையும் இல்லாமல் பார்த்துக்கு.
எந்த குறையும் வச்சுக்கூடாது, பத்திரமா பார்த்துக்கணும்.
எனக்கு எந்த தொல்லையும் இருக்கக்கூடாதுன்னு
சரி சரி, மகளை விட்டு போயிடாம போயிடணும். தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
மருமை நல்ல மருமைனா?
ம்
தங்கமானவளா? அதனால இந்த பாடுபடுத்துறியா?
இல்லை, நான் பாடலாம்
அந்த பிள்ளைக்கு வாரிசெல்லாம் வேணும், நீங்க விட்டு விளைய போங்க சரியா? மருமகிட்ட பேசியாச்சுல, வேற யார்ட்டையும் பேசணுமா? வேற யார்ட்டையும் பேச வேணாமா? அது யார் இங்கே உட்காந்துருக்குது தெரியாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
மருமகள் மட்டும் எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்.
மருமகள் மட்டும் தெரியுமா? சரி நீங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சத்தியம் மட்டும் போயிருங்க. முக்காலும் சத்தியமா?
முக்கால் சத்தியமா சமயத்தை பார்த்தா பாண்டி வரைக்கும்
சமயத்தை ஆத்தமிழ சத்தியமா? பாண்டி கருப்பமிழ சத்தியமா? இங்க கூப்பிட தெய்வமிழ சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், இனிமே வரமாட்டேன்.
உள்ள விட்டு போயிரு.
சத்தியமா போயிடுறேன், போயிடுறேன்.
சத்தியமா போயிரு.
எடு, அடுத்த வா, அடுத்த வா. வா அப்படி அடே அப்படி வா பண்ண வா பண்ண அப்படி வாங்க. என்ன என்ன
காத்தாயி வந்திருக்கேன்.
அரே காத்தாயியா, வணக்கம் காத்தாயி.
காத்தாயி.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம்.
எந்த ஊர் காத்தாயி உங்களுக்கு?
இது என்னத்த சொன்னேன்? இது அதான் அரும்பலத்துக்கிட்ட சொன்னா பூணு கூட இது.
அது மறந்துடுவேன் நான் போய் யாவு சத்தி. அரிமளம் காத்தாயியா?
ஆ.
என்ன வயசுல செத்த?
நான் தான் கல்யாணம் பண்ணி தானே செத்தேன்.
கல்யாணம் பண்ணி எத்தனை கல்யாணம் உனக்கு?
ஒரு கல்யாணம்
பொய் சொல்ற.
தப்பா போனேன், அவங்களுக்கு பிடிக்கல
அவ 5 புருஷனா உனக்கு அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப உனக்கு தெரியாதா?
அப்படின்னு சொன்னாங்க. அதே சொன்னாங்க.
அப்படியே சொன்னாங்க. தப்பா போனேன், அதனால செத்து போயிட்டேன். செத்து எத்தனை வருஷம் ஆச்சு?
செத்து 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
10 வருஷம் மேல. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் காத்தாயி?
எந்த சம்மந்தமும் இல்லை.
அப்புறம் ஏன் இந்த பிள்ளைய வந்து ஆட்டு படைக்கிற?
அவ கோயிலுக்கு போனா, அங்கே கோயிலில் பூ கொடுத்துருப்பா அவளை.
எந்த கோயில்ல?
அவ குலதெய்வ கோயிலில் காமாட்சி அம்மா.
சரி சரி.
இங்கே பூ வச்சுக்கு வந்தா, அது அந்த வாடைக்கு நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா? வந்து நீ என்ன தொந்தரவு பண்ண?
நான் எந்த தொந்தரவும் பண்ணலை.
சரி, எத்தனை வருஷமா இருக்க?
இந்த கல்யாணம் பண்ணிட்டு தான் வந்தேன்.
கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கா? ஏ அப்பாடி, எல்லாம் பல வருஷமா இருந்திருக்காங்க. சரி, என்னத்தான் வேணும் உனக்கு மூக்காயி?
எனக்கு மல்லிகைப்பூ கேட்டேன்.
மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்குமா உனக்கு? யார் மல்லிகைப்பூ வாங்கி தருவா முதல்ல?
எங்கள் வீட்டுக்காரன் வாங்கி கொடுப்பேன், அப்புறம் இன்னொருத்தன் வாங்கி கொடுப்பேன்.
அப்புறம் அவ்வளோதானே, 2 பேரும் வாங்கி கொடுப்பாங்களா? சரி ரைட், கொண்டா மல்லிகைப்பூ கொண்டா. மல்லிகைப்பூ ரொம்ப பிடிக்குமோ?
2 முழம் கேட்டனே.
கூட இருக்கு, கூட இருக்கு, 3 முழமா இருக்கு. இங்க வேற அளந்து வேணா காட்டவா?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சந்தேகம்ல படலைண்ணா.
இல்லை அளந்து காட்டுறேன், சந்தேகமா அளந்து காட்டுறேன். 1 2 3 4.
ம். நீங்க தப்பா பேசுறீங்க.
அப்புறம் எப்படி
இப்படிதானே அப்பா பூ
நீனே அளந்து காட்டு, நீ அளந்து வச்சுக்க. 2 முழமா கூட வான்னு 3 முழம் இருக்கா இல்லையான்னு சொல்லு. அப்பாடி அளக்கிறடா பறக்கணும்டா. அப்பாடி ஏன் சந்தோஷத்தை படுறா முக்காயே.
உனக்கு மூக்காயில தாத்தாயி
ஏ காட்ட பேரை மாத்திக்க உடைங்க.
உங்களுக்கு வேணுமா? நீங்க என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க?
ஐயோ, அங்க விளக்கத்துக்கு போகாத.
இவனை இவனோட பேச, அங்கிட்டலாம் பேசாத. யாரோட?
கூட தான் இருக்கு. கூட தான் இருக்கு.
கூட தான் இருக்கா? இவனோட பேச, வேற எங்கேயும் போயிடாத, சரியா?
நான் யாரையும் பயப்பட மாட்டேன்.
பயப்பட முடியா?
இல்லை, யாரையும்
அவன் என்ன, அவனை பாரு, அவனை பிடிச்சிருக்கா?
வேண்டாம் வேண்டாம்.
ஏன் என்ன அவனை பாரு காத்தாயி.
ஏர்புண் வாங்கிட்டு வந்தாங்களா?
ஏன் ஏற்பட வந்து கூட குழந்தையாவுக்கு?
கேப்புங்க கேப்புங்க
டேய் ஏற்பட உன் குழந்தையாவுக்கு.
கேப்புங்க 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 யாராலும் வச்சுருந்தா கொடுங்க.
மூத்தாயி மூக்காயி.
மூக்காயில இது
ஆ
காக்காய் காத்தாயா
மூக்காயில காத்தாயி.
அப்புறம் என்ன? காத்தாய் காத்தாய்.
காத்தாயா காத்தாய்.
உன் குழந்தை நிற்கிறான் பாரு, என்ன நிற்கிற குழந்தை?
அவங்களாம் என் குழந்தைல யாரோ
குழந்தை இல்லையா? எங்க ஒரு எப்படி அழகா அப்படிதான் போச்சுட்டு போயில.
இப்படிதான் நான் நடப்பேன்.
ஏன் அப்படி இப்படி நடப்பீங்களா? நல்லா நடங்க, வேகமா நடங்க ஸ்பீடா. ஏன் அப்படி இது குண்டியாடி காத்தாய் யாரு சொல்லிருக்கலாம். அப்படி சிலுக்கு சிலுக்கு அந்த காலத்துல எத்தனை குடும்பத்தை கண்டுபிடிச்சோம். இப்படி பூ வச்சே நாய்க்கு விட்டா குடும்பத்தை 5 குடும்பத்தை கழுவி விட்டியா?
சார், நான்
உண்மையை ஒத்துக்கிச்சு, 5 குடும்பத்தை கழுவி விட்டுட்டான். சரி ரைட்டு, சத்தியம் பண்ணி போறீங்களா?
சத்தியம் மட்டும் போய்
பூ எடுத்து போடுங்க, போகும்போது எடுத்துட்டு போங்க. இல்லை யாரும் கொடுக்க எடுத்தா என்ன பண்ணுவ?
யாரும் எடுக்கப்படாது. அப்பே வந்துருவேன்.
யார் எடுக்கிறா உன் மேல வந்துருவ.
ஆமா.
அது எந்த மாற்றம் இல்லை. பூ வேணுமா தான்?
ஏற்கனவே கொடுத்தவளுக்கு
அதெல்லாம் வேண்டாம், கொடுத்தவங்களுக்கெல்லாம் வேண்டாம், ஏற்படும் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வேண்டாம். வயசு கொடுத்த முக்கால் சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம்னு சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சத்தியமா.
அடுத்த அடுத்த வந்து எந்திரி வா, அடி அப்படி ஆய் வாடா அப்படி.